நிறைய பேர் கல்யாணம் ஆனதும் அவங்க என்ன புடிச்சுதானே வந்தாங்க, இனிமே ஏன் கஷ்டப்படணும்னு நினைச்சிட்டு உடம்பு மேல அக்கறை காட்டாம சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் செலுத்தாம விட்டுடுவாங்க. இது ரொம்ப தப்பு. உங்க பார்ட்னர் உங்களை லவ் பண்ணாலும் நீங்க உங்களுக்காகவும் உங்க பார்ட்னருக்காகவும் எப்பவும் நல்லா ட்ரெஸ் பண்ணி ஆரோக்கியமா இருக்கணும். நீங்க கவர்ச்சியா இருக்க ட்ரை பண்றதை எப்போ நிறுத்துறீங்களோ அப்போ உங்களுடைய உறவுல இருக்கிற அந்த ஸ்பார்க் குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய உறவு எப்பவும் புதுசா இருக்கணும்னு நினைச்சா நீங்க எப்பவும் அழகாகவும் ஈடுபாடோடும் இருங்க. நம்ம பார்ட்னர் ஒரு நல்ல வேலை செஞ்சா, அழகா ட்ரெஸ் பண்ணா, இல்லைன்னா நமக்காக ஒரு உதவி செஞ்சா நமக்கு மனசுக்குள்ள ஒரு நல்ல எண்ணம் வரும் இல்லையா? ஆனா நம்ம பெரும்பாலும் அதை சொல்லாம விட்டுடுவோம். அந்த நல்ல விஷயத்த நீங்க வாயை திறந்து பாராட்டி சொன்னா, பாராட்டுகள் ஒரு உறவுல இருக்கிற அன்பை காட்டுறது மட்டும் இல்லாம உங்களுடைய பார்ட்னரை ஊக்குவிக்கவும் செய்யும். அவங்களுடைய தன்னம்பிக்கை கூடும். உங்க பார்ட்னரை பார்த்து நீங்க இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்கன்னோ, இல்லைன்னா நீ எனக்கு செஞ்ச உதவி ரொம்ப பெரிய விஷயம்னோ நீங்க சொல்றது உங்களோட உறவை எப்பவும் புத்துணர்ச்சியோட வச்சுக்கும். உங்க பார்ட்னர் கிட்ட நல்லதை பார்த்தா அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்காம உடனடியா சொல்லுங்க. நீங்க அவங்களுடைய தவறுகளை திருத்துறது, அவங்க என்ன செய்யணும்னு சொல்றது, அவங்களுக்கு அறிவுரை மட்டுமே சொல்றதுன்னு இருந்தா அது அவங்க மேல உங்களுக்கு இருக்கிற அன்பை காட்டாது. அது அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடா தான் தெரியும். இந்த மாதிரி நடந்துக்கிட்டா நீங்க அவங்கள சின்ன புள்ள மாதிரி நடத்துறதா நினைப்பாங்க. அவங்களுக்கு உங்க மேல மரியாதை குறைய வாய்ப்பு இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்கணும். ஆனா ஒருத்தர் இன்னொருத்தரை கட்டுப்படுத்த கூடாது. உங்க பார்ட்னர் ஒரு பெரிய ஆள். அவங்களோட வாழ்க்கை பாதைய நீங்க வழி நடத்தக்கூடாது. அவங்களுக்கு துணையா இருங்க.